செல்ல குழந்தையே, பொன்னான புதனில் முத்தான விடியலின் குழந்தையை காண்பதற்காக உன் அம்மா நான் இப்போது மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என்னை கண்ட நொடி முதலே உனக்கான நல்ல நேரமும் ஆரம்பித்துவிடும். அதிலும் என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நொடி உன் வாழ்க்கையில் உனக்கான ராஜயோக நேரத்தை நீ அனுபவிக்க தொடங்கிவிட்டாய். அதிகமான சோதனைகளையும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டால்தான் ஆச்சரியங்கள் அதிகமாக நினைத்திருக்கின்ற வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அதனால் கஷ்டம் வந்துவிட்டு என்பதற்காக என் பிள்ளை வேதனைப்படாமல் அதிலிருந்து ஏதோ ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டு மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்பதை நீ சந்தோஷப்பட வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தாமதம் கொள்கின்றார். கற்றுக்கொண்டதை ஒரு நாளும் வீணாக்கி விடாதே. நீ உன்னுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு அதை ஆரம்பத்திலேயே கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு விழுந்து அடிபட்டு மிதிப்பட்டு தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்காமல், சில விஷயங்கள் இப்படிதான் இருக்கும், இப்படிதான் நோக்கி பயணிக்கும் என்று தெரிந்து அதை ஆரம்பித்து சொல்லி மற்றவர்களுக்கு எச்சரிக்கை கொடுப்பது மிகவும் நல்ல விஷயமாகும். என் தங்கமே, கடந்து போவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் எல்லா காயங்களுக்கும் நீ நியாயமானகளை தேடிக் கொண்டிருப்பாயானால் வாழ்க்கையில் ஒருபோதும் நிம்மதி என்று ஒன்று இல்லாமல் போய்விடும். உன்னுடைய நேரத்தை ஒருபோதும் வீணாக்காமல் உனக்கான நல்ல நேரம் உன்னை விட்டு செல்லும். உன்னுடைய உழைப்பையும் உழைக்கின்ற நேரத்தையும் வீணாக்குவது எந்தெந்த விஷயங்கள் என்பதை முதலில் நீ தெரிந்து கொண்டால் இந்த விஷயங்களுக்கெல்லாம் உன்னுடைய நேரத்தை தேவையில்லாமல் வீணாக்கி உனக்கான நல்ல நேரத்தை நீ தவிர்க்க மாட்டாய். என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக அந்த விஷயங்கள் என்னவென்று அம்மா உனக்கு இப்போது நான் சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, தவறி போனதை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டிருப்பது ஒரு விஷயத்தை நினைத்து அது மீண்டும் கிடைக்காது என்று தெரிந்து கூட அதை பற்றியே கவலைப்பட்டு கொண்டிருப்பது. இரண்டாவது, மற்றவர்கள் எப்படி இருந்தால் என்ன என்று நினைக்காமல் அவர்கள் அப்படி இருக்கின்றார்களே, நாம் எப்படி இருக்கின்றோமே என்று அவர்களோடு உன்னை பற்றி ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருப்பது. ஏனென்றால் அந்த பயனற்ற விஷயம் என்பதையும் நீ உணர்ந்து மறந்து விட்டாயா?
என் தங்க பிள்ளையே, மூன்றாவதாக மற்றவர்கள் எல்லோருமே திருப்திப்படுத்த வேண்டும் என்று நீ எதற்காக பிறந்தாய், எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை பற்றி சிந்திக்காமல் மற்றவர்களை திருப்திப்படுத்துவதிலே உன்னுடைய பாதி நேரத்தையும் கழித்து விட்டாய். நிச்சயமாக யாரையும் உன்னால் திருப்திப்படுத்த முடியாது என்பதை புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை ஒருபோதும் நீ இழந்து விட மாட்டாய். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற பொன்னான நேரம், இந்த பொன்னான நேரத்தை நீ உனக்கான சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் உன்னுடைய தேவையற்ற எண்ணங்களால் அந்த நேரத்தை நீ நரகமாகி மாற்றிவிடக் கூடாது. தேவன் உனக்கு ராஜயோகத்தை தருவதற்கு கற்றுக்கொண்டிருக்கும் போது நீ அதிகமான எதிர்பார்ப்புகளை கொண்டு நீ உன் வாழ்க்கையை அந்த நேரத்தை இழந்து விடாதே. எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கையை நீ எப்போதும் தேடி சென்று கொண்டிருக்காதே. அப்போதுதான் கவலைகளும் இல்லாத வாழ்க்கை உன்னை தேடி வரும். என் செல்ல குழந்தைக்கு எல்லாவற்றையும் தாங்குகின்ற மனம் நிச்சயமாக உனக்கு வேண்டும். அப்படி இருக்கிறது என்றால் இந்த புயல் கூட உன்னை புன்னகையோடு கடந்து செல்லும். அவ்வளவுதானா என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனநிலையில் மாற்றங்கள் வந்துவிடும். உண்மையாகவே உன்னுடைய வேதனைகளுக்கும் சில அர்த்தங்கள் இருப்பதையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த உலகம் உன்னுடைய முயற்சிகளை ஒரு நாளும் கவனித்தது கிடையாது. அதிலிருந்து வருகின்ற முடிவுகளையும் மட்டும்தான் கவனிக்கின்றார்கள். அதனால் நீ முயற்சிகளை செய்யும் போது யாரும் உன்னை பாராட்ட வேண்டும், நீ செய்கின்றது சரியா தவறா என்று பார்க்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. எதுவாக இருந்தாலும் முடிவு நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து யோசித்து செயல்பட்டாலே போதும். நிச்சயமாக உன்னுடைய முயற்சிகள் உன்னை பல முறை கைவிட்டிருக்கலாம். ஆனால் நீ அந்த முயற்சியை ஒரு முறை நீ கூட கைவிடாமல் முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. என் தங்கமே, மற்றவர்கள் முன்னிலையில், அதிலும் குறிப்பாக வயது முதிர்ந்தவர்களோ அல்லது உன்னை விட எல்லோரிலும் ஞாபகத்தை அதிகமாக பெற்றவர்களோ உன் முன்னால் நிற்கிறார்கள் என்றால் அவரிடத்தில் நீ பணிந்து பேசுவதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அது உன்னுடைய தகுதியைத்தான் உயர்த்தும் என்பதை மறந்து விடாதே. அதுபோலதான் ஒவ்வொரு இடத்திலும் நீ துணிந்து செல்வாயானால் உன்னுடைய திறமையை உணர்த்தும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கை பிள்ளையே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய உழைப்பின் மீது அதிக கவனம் செலுத்தினாலே உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னை தேடி உனக்கு கிடைக்கும் என்பதை நீ தானாக புரிந்து கொள்வாய்.
பெருமையும் செல்வமும் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்றால் முதலில் நினைத்த விஷயத்தை சரியாக நடத்தி முடிக்க வேண்டும். வாழ்க்கையில் புண்ணியங்கள் அழிவதும் கிடையாது, பாவங்கள் அழிவதும் கிடையாது. நினைத்தது நீ விதைத்ததும் உனக்கு ஒரு நாள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். இன்று நீ எதை விதைக்கின்றாயோ அது நாளை உனக்கு நிச்சயமாக மிக பெரிய நல்லதொரு திருப்பத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அது நீ எப்படி விதைக்கின்றாய், எதை விதைக்கின்றாய் என்பதை பொறுத்து மாறுபடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இந்த நாளில் நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், எவன் ஒருவன் தன்னுடைய பிடித்த வாழ்க்கையை வாழ்கின்றானோ அவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் அதை பிடித்து கொண்டு வாழ வேண்டும் என்று எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவன்தான் மிக பெரிய புத்திசாலி. தன்னம்பிக்கை இருக்கின்ற அளவிற்கு முயற்சியும் இருந்தால் நிச்சயமாக வெற்றி என்பது உனக்காக சத்தியமாகும் என்பதை மறந்து விடாதே. அம்மா மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலை எனக்கு ஒரு நாளும் வரவில்லை என்று என் பிள்ளை நீ சொன்னாலும், நிச்சயமாக மற்றவர்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்றாலும் யார் ஒருவர் வாழ்க்கையில் கெடுக்கின்ற இடத்தில் நீ ஒருபோதும் இருந்து விடாதே. உனக்கான பாதையை நீ என்னவென்று அறிந்து துணிந்து போராடி அதன் பாதையில் சென்று கொண்டு வென்று காட்ட வேண்டும். உனக்கென்று படைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை விட்டு செல்லாது. அப்படி செல்லும் போது ஒருபோதும் உன் தாயானவள் அனுமதிக்க மாட்டேன். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன்னுடைய சுயமரியாதையை இழந்து நான் ஒரு உறவு உன்னோடு இருக்க வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட எந்த ஒரு உறவுமே உனக்கு தேவை கிடையாது. அது போன்ற உறவுகளை நீ அப்படியே விட்டுவிட வேண்டும். யார் விலகி சென்றாலும் உன்னுடைய வாழ்க்கை நின்று போகும், போவதும் கிடையாது. நிச்சயமாக ரயில்கள் போன பிறகு தண்டவாளங்கள் எப்படி போகின்றதோ, ஆனால் தண்டவாளத்தில் வெறிச்சோடி போனாலும் மீண்டும் ரயில்கள் வரத்தானே செய்யும். அவை வராமல் இருக்காதே அல்லவா? அதுபோலதான் உன் வாழ்க்கையில் விலகி சென்றாலும் வேதனைப்படாதே. ஒன்று புதிய உறவு ஒன்றினை உன் வாழ்க்கையில் இதைவிட அதிகமான சந்தோஷத்தோடு கிடைக்க வருவாய் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நீயா நானா என்று போட்டியிட்டு கொண்டால் அங்கே அழிவு ஆரம்பமாகின்றது. அதே நேரத்தில் நீயும் நானும் என்று சொல்லும் போதுதான் வெற்றியினுடைய தொடக்கமாக அது இருக்கின்றது. அதனால் வாழ்க்கையில் எது இருந்தாலும் அதை வெற்றியாக உன் வாழ்க்கையின் ஆதாரணமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, சந்தோஷமான நிமிடங்கள் எல்லாமே வாழ்க்கை உனக்கு கொடுத்த பரிசு என்று முதலில் நீ நம்ப வேண்டும். சோகமான நிமிடங்கள் எல்லாமே வாழ்க்கை உனக்கு கொடுத்த பரீட்சை என்பதையும் நம்ப வேண்டும். இந்த நேரத்தை எல்லாம் நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதில் மட்டும் தெளிவாக இருந்தால் போதும். காயங்கள் இல்லாத வாழ்க்கை மட்டும் யாருக்கும் கிடையாது. அவை எல்லாவற்றையும் எதிர்கொண்டு நீ வெற்றியினை இன்று தொட வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.